Happy new year, happy new year. அன்பு நேயர்களே, அன்பு பக்தர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024ஆம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இந்த 2024 12 ராசி அன்பர்களுக்கும், குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும், என் அன்பு நண்பர்களுக்கும், அனைவருக்கும், அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா, ரொம்ப சூப்பரா அமைய போகுது, அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன். 2023 நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஒரு 60 மினிமம் ஒரு 60% எல்லாருக்கும் சிறப்பா இருந்திருக்கும். 20, 21, 22 இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணும்போது 23 ஓகே, not bad. அப்ப இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் வளர்ச்சிக்கான காலமாக அமைய போகுது. இந்த 2024ஆம் ஆண்டுல ஒரே ஒரு பயிற்சி மட்டும் உண்டு, அதுதான் குரு பெயர்ச்சி. அதுதான் குரு பெயர்ச்சி. அப்ப சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் எதுவும் இல்லை. ஒரே ஒரு குரு பெயர்ச்சி மட்டும் இருக்கு. அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைய போகிறார். மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது. சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார். காலபுருஷனுக்கு 11வது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய, உழைப்பை பெரிதும் நம்பக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே இந்தியாவுடைய பொருளாதாரம், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும். நாட்டின் பொருளாதாரங்கள், உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு, வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன், யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி, அந்த மாதிரியான கண்டங்களுக்கு, அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்திலே சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலை நிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது. அப்போ நமக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது? ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024 இது நடந்துருமா சாமி? வீடு கட்டிடலாமா? கல்யாணம் பண்ணிடலாமா? ஆரோக்கியம் மேம்படுமா? கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் தீர்ந்துடுமா? வாருங்கள் அன்பர்களே, இந்த 2024 உங்கள் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சிவாய நம.
Happy new year அன்பு நேயர்களே, இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பிறக்கின்றது 2024 எல்லாருடைய வாழ்க்கையிலும் சிறப்பான மகிழ்ச்சியை தரட்டும். கடகராசி நேயர்களே, இந்த 2024 பொறுத்தவரையிலே மாற்றங்கள் நிறைந்த ஆண்டாக அமைய போகுது. கடகத்துக்கு மெயினா நிறைய மாற்றங்கள் நிகழப்போகுது. அந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்திருந்த மாற்றங்களாக அமைய போகுது. உங்க கனவுகள் நிறைவேற போகுது. இத்தனை நாளா நீங்க என்ன கனவுகள் கண்டீங்களோ, என்ன மாதிரியான மாற்றங்கள் வரணும்னு நீங்க நினைச்சீங்களோ, அந்த கனவுகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளை இந்த 2024 உங்களுக்கு தரும். இன்னும் சொல்ல போனால் கடகராசி நேயர்களே, ரொம்ப நாளா ஏன் எனக்கு தெரிஞ்சு இந்த 2020, 21, 22, 22 வருடமே கூட உங்களுக்கு கஷ்டம்தான். 23 ஓரளவுக்கு பரவாயில்ல, ஒரு 50% என்ன ஓகே, 60% எனக்கு ஓகே. லாஸ்ட் ஒரு 2 மாசம் 3 மாசம் எனக்கு சிறப்பா இருந்தது. இல்லை லாஸ்ட் ஒரு 6 மாசம் எனக்கு சிறப்பா இருந்தது. அந்த மாதிரி கடகராசி அன்பர்களை பொறுத்தவரை 2023 லாஸ்ட் இயர் வந்து ஒரு 50% எனக்கு நல்லா இருந்தது. ஜூனுக்கு பிறகு நல்லா இருந்தது, இல்லை ஜூனுக்கு முன்னாடி நல்லா இருந்தது, ஒரு ஏதோ ஒரு ஆஃப் நல்லா இருந்திருக்கும். ஆனால் இந்த 2024 பொறுத்தவரையில் கடகராசி அன்பர்களே, வருடம் முழுவதுமே உங்களுக்கு வெற்றிக்கான காலமாக அமையும். உங்களுடைய வெற்றி கொடி கட்டும்படியாக இந்த 2024 உங்களுக்கு அமைய போகிறது. கடகராசி நேயர்களே, கஷ்டங்கள் விலகும். கஷ்டங்கள் எதெல்லாம் கஷ்டங்களா இருக்கும்? தொழில் கஷ்டங்களா இருக்கும், வேலையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குடும்ப பெண்களுக்கு மெயினா குடும்ப பெண்களுக்கு, வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவன் பற்றிய கவலைகள் அல்லது பசங்களை பற்றிய கவலைகள், குடும்ப கவலைகள் விலகும். இன்னும் சொல்ல போனால் கடகராசி நேயர்களே, இந்த 2024 ஒரு சந்தோஷமான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு வருஷமா உங்களுக்கு அமைய போகுது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, கடகராசி நேயர்களே, ராசிக்கு என்னதான் உங்களுக்கு அஷ்டம சனி, ராசிக்கு 8ல சனி பகவான். ஆனால் இந்த மார்ச்சுக்கு பிறகு நான் ஆரம்பத்துல சொன்னேன் ஒரு குரு பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு சொன்னேன். இந்த மார்ச்சுக்கு பிறகு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் 11வது வீட்டுக்கு வரப்போகிறார், லாபஸ்தானத்துக்கு வரப்போகிறார். பொதுவாகவே நாடி கான்செப்ட் பிரகாரம் 3 முதல்ல 1 5 9 வேலை செய்யும். அதுல 50% 3 7 11 வேலை செய்யும்.
அப்படி பார்க்கின்ற பொழுது 3-11 குரு பகவான் அங்கே அமைகிறார். இந்த அஷ்டம சனியுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு என்ன பண்ணுவார்னா 50% குறைச்சிருவார். அப்போ ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஜாதகம் நல்லா இருக்கு, பலமான ஜாதகமா இருக்கு, அந்த சனி உங்களுக்கு சுபரா இருக்காரு, இல்ல அந்த சனி உங்களுக்கு அனுகூலமா இருக்காரு, இல்ல ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குது, இந்த அஷ்டம சனியே உங்களுக்கு 50% தான் வேலை செய்யும். அதுல இந்த குருவின் பார்வையும் கிடைக்குமே ஆனால் அப்ப அந்த அஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு ஒண்ணுமே ஜீரோவா இருக்கும். அல்லது அந்த அஷ்டம சனிங்கிறது கஷ்டத்துக்கு பதிலா மிகப்பெரிய வளர்ச்சியை தேடி கொடுக்கும். நல்ல முறையில் இந்த 2024 யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, எனதருமை கடகராசி அன்பர்களுக்கு தொழில் அமைப்புக்கு அதி அற்புதமாக உள்ளது. வேலையில சிறந்து விளங்குவீர்கள். தொழில் அமைப்புகள் சிறப்பா இருக்கும். மெயினா ஆன்மீக பெரியோர்கள், ஆன்மீக தலைவர்கள், மடாதிபதிகள், ஏன்னா சந்திரனுடைய வீடு. அதே போல கடகராசி என்பர்களே, மனசு கஷ்டம், மனசுல இருக்கக்கூடிய குழப்பம், மனசுல இருக்கக்கூடிய பயம், எப்பயும் ஒரு பயமாவே இருக்கு, ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, மனசுல இருக்கக்கூடிய பயம், இவையெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமா அந்த பயங்கள் விலகும், குழப்பம் விலகும், குழப்பம் நீங்கும். நல்ல வளர்ச்சிக்கான வருஷம் முழுவதும் ஒரு சந்தோஷமான ஒரு வருஷமாக அமைகிறது கடகராசி நேயர்களே. இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் வியாபாரத்தை பொறுத்தவரையில, பிசினஸை பொறுத்தவரையில அதி அற்புதமாக இருக்கும். கடந்த வருடத்தை காட்டிலும் இந்த 2024 கடகராசி அன்பர்களுக்கு அதி அற்புதமான வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு வருஷமா அமைய போகுது. நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், எனி பிசினஸ், புதிய பிசினஸ் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு, புதிய தொழில்கள் தொடங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், சிறு சிறு முன்னேற்றங்கள் இருக்கும். அதே போல தொழில்ல நல்ல வளர்ச்சி ஏற்படும். ரொம்ப நல்லா போய்கிட்டு இருக்க ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சிட்டீங்க, கொஞ்சம் ஓரளவு சுமார் தான் சமயம் இருக்கு, இன்னும் கொஞ்சம் பிக்கப் ஆகணும், இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். நிச்சயமா இந்த 2024 உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களை ஒரு நல்ல ஒரு முதலாளியாக கொண்டு வந்து நிப்பாட்டும். 2024 கடகராசிக்கு சப்போர்ட் பண்ணும். நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். ஒரு எஜுகேஷன் செக்டர்னு எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்கூல் வச்சு நடத்துறவங்க இருக்கலாம், அவங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கலாம், இல்லை ஒரு பிளே ஸ்கூலா இருக்கலாம், ஒரு டீச்சரா இருக்கலாம், ப்ரொஃபஸரா இருக்கலாம்.
அதே போல காலேஜஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, காலேஜஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்கலாம், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜா இருக்கலாம், எனி டிஃப்ரெண்ட் ஆஃப் காலேஜஸ். அப்போ இந்த எஜுகேஷன் செக்டரை பொறுத்தவரையில அவங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். அந்த தொழிலில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள், அவங்கள்ட்ட எல்லா சம்பத்துகளும் இருக்கும், ஆனா அவசரத்துக்கு பைசா கிடைக்காது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் கடகராசி நேயர்கள். அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா காவல்துறை அதிகாரிகள், இராணுவத்துறை அதிகாரிகள் அல்லது முப்படைகளை சேர்ந்த வீரர்கள், இவங்க எல்லாருக்குமே இந்த 2024 சிறப்பான முறையில் அமைய போகுது. குறிப்பா ஒரு காவல்துறையில இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு உயர்ந்த பதவியில ஒரு ஹையர் போஸ்டிங்ல நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு குடும்ப பிரச்சனை அல்லது பசங்களை பற்றிய கவலைகள் அல்லது வேலை செய்யற இடத்துல டிபார்ட்மெண்ட்ல ஒரு தேவையில்லாத வீண்பழி அவமானங்கள், அல்லது டிபார்ட்மெண்ட்ல ஒரு ப்ராப்ளம், இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது அல்லது ஒரு டீ ப்ரமோஷன், இந்த மாதிரியான பிரச்சனைகள் கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும், 23ல ஏற்பட்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி 24 நீங்க ரீஜாயின் பண்ணுவதற்கும் பிற இந்த இழந்த அந்த அதிகாரங்களை, இழந்த அந்த மகிழ்ச்சியை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு 2024 தருகிறது கடகராசி அன்பர்கள். அதே போல தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில் சிறப்பானதா இருக்கும், வருமானம் சிறப்பா இருக்கும், பிசினஸ் நல்ல முறையில இருக்கும், ரொட்டேஷன் நல்ல முறையில இருக்கும். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் விலகும். கடன் பிரச்சனைகள் விலகும். தேவையில்லாத கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், அந்த கடன் சார்ந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் நிவர்த்தியாவதற்கான வாய்ப்பு, தள்ளுபடியாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மெயினா கஷ்டங்கள், கடன் சுமைகள் குறையும், கடனை அடைக்கிறதுக்கான மார்க்கம் வழி ஏற்படும். எனக்கு இத்தனை கோடி ரூபாய், எனக்கு 30 கோடி ரூபாய் கடன் இருக்கு சாமி, எனக்கு ஒரு 50 கோடி ரூபாய் கடன் இருக்குங்க சாமி. நிச்சயமா இந்த 2024 பிசினஸ் நல்ல முறையில இருந்து அந்த கடன் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்க எந்த தொழில் செய்ய, ஒரு கமிஷன் பிசினஸ் பண்ணலாம், அல்லது வந்து ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம், அல்லது ஒரு கம்பெனி வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டலா இருக்கலாம், டாக்டர், ஆடிட்டர்ஸ், நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும். அதே போல ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தொழில் பண்ணக்கூடியவங்க, Share market, stock market, textile business, பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டுல தொழில் செய்யக்கூடியவர்கள், அப்ப யாராக இருந்தாலும் கடகராசி நேயர்களே, இந்த 2024 தொழில் அமைப்புகளுக்கு குறிப்பா கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான வருஷமாக அமைய போகிறது. பணம் காசு அதிகரிக்கும், சேமிப்புகள் அதிகரிக்கும், செலவீனங்கள் குறையும், வருமானங்கள் அதிகரிக்கும் கடகராசி நேயர்கள். சரி, வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும்? வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் கடகராசி என்பர்களே நிச்சயமா நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு டிரான்ஸ்பர், இடமாற்றங்களுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலை வாய்ப்பு முன்னேற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் கடகராசி நேயர்களே. வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும். தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வீண் பழி அவமானங்கள், செய்யாத குற்றத்திற்கான சிறை தண்டனைகள், அல்லது அரசியல் நெருக்கடிகள், அரசியல் பழிவாங்குதல், ஒரு ஐடி ரைடு சம்பந்தப்பட்டது, ஒரு தேவையில்லாத ஒரு என்கொயரியில போய் மாட்டிக்கிறது, போலீஸ் கேஸ், இந்த மாதிரியான சட்ட சிக்கல்ல போய் மாட்டிட்டு இருப்பீங்களே, ஆனால் அது எல்லாமே கூட அதுல இருந்து வெளி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு கடகராசி அன்பர்களே. அப்ப இதெல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய அனுகூலமா ஒரு சப்போர்ட் பண்ணக்கூடிய இயராக மாறுகிறது. அதே போல வெளிநாடு போறது, உத்தியோகத்திற்காக ஜாப் ரிலேட்டடா வெளிநாடு போறது, வேலைக்காக நான் வெளிநாடு போனோம், போவேனா சாமி, எங்க வீட்டுக்கார் போவாரா, எங்க வீட்டுக்காருக்கு வேலை கிடைக்குமா, அல்லது என் பையனுக்கு வேலை கிடைக்குமா, என் மனைவியை நான் இங்க கூப்பிட்டு வரலாமா? அப்ப இந்த மாதிரியான சுபத்துவமான இடமாற்றங்கள் உண்டு. சுபத்துவமான சுப மங்கள விசேஷங்கள் உங்க வீட்டுல மங்கள ஓசை கேட்கும், மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுபத்துவமான வாய்ப்புகள் கடகராசிக்கு அதிகம் அதிகம் உண்டு. மங்களகரமான விசேஷங்கள் எல்லாம் நடைபெறும் கடகராசி நேயர்களே. திருமணங்கள், சீமந்தம், அதே போல பசங்களுக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது, குலதெய்வ வழிபாடு, சுபத்துவமான 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், இந்த மாதிரி சுபத்துவமான விசேஷங்கள், மங்கள விசேஷங்கள் நடைபெறும்.
சுப செலவுகள் அதிகரிக்கும். இந்த 2024 கடகராசி அன்பர்களுக்கு சுப செலவுகள் அதிகரிக்கும். அதே போல பாத்தீங்கன்னாக்கா இந்த கடகராசி அன்பர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பயங்கள், மன பயம் விலகும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத பயங்கள், மரண பயங்கள், யம பயம், அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே. ஆனால் வேற ஏதேனும் வெளியில சொல்ல முடியாத பயங்கள், இன்னும் சொல்ல போனா பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்டது, எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது, அஷ்டம சனி நடக்குது. அப்போ ஒரு மந்திர மாந்திரிக தோஷங்கள் இருக்கு, செய்வினை கோளாறுகள் இருக்கு. அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள் இருக்குமே ஆனால், மந்திர மாந்திரிக தோஷங்கள் இருக்குமே ஆனால் அந்த மன பயம் விலகும். மனசு ஒரு பயமாவே இருக்குது சாமி, ஒரு டிப்ரெஷனா இருக்கு, என்ன வெளியில சொல்றதுக்கே தெரியல. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்குமே ஆனால் பயம் நீங்கும். அரசியல் தலைவர்களுக்கு சிறந்த முன்னேற்றம் ஏற்படும். சினிமா துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு, மீடியா துறையில இருக்கக்கூடியவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் நல்ல வளர்ச்சிகள் ஏற்படும். பேர் புகழ் மேலோங்கும். திருமண யோகங்கள் கைகூடும். கடகராசி அன்பர்களே, வயோதிக திருமணங்கள், இரண்டாவது திருமணம், மூணாவது திருமணம், ஆசைப்பட்ட திருமணங்கள், காதல் திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். குறிப்பா குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெற்றோர்கள் பிள்ளைகளிடையே இருக்கக்கூடிய, பசங்க சொல்ற பேச்சு கேட்கல, பொண்ணு சொல்ற பேச்சு கேட்கல, பையன் சொல்ற பேச்சு பேசவே மாட்டேங்கிறான், பையன் வரவே மாட்டேங்கிறான், ஓடி ஒளிஞ்சுக்கிறான், பொண்ணு வீட்டு விட்டு வெளியில போயிடுச்சு. இந்த மாதிரியான குடும்ப பிரச்சனைகள், மனைவி வெளியில போயிட்டாங்க, கணவன் வெளியில போயிட்டாங்க. அப்ப குடும்ப பிரச்சனைகள் விலகும். குடும்பத்துல பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போலதான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் விலகும். ஆரோக்கியம் மேலோங்கும். நல்ல முறையில ஆரோக்கியம் மேலோங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா லாபஸ்தானத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே இந்த வருடம் முழுவதும் 2024 முழுவதுமே கூட குருவுடைய கருணை இருக்கின்ற காரணத்தினால் எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் தாண்டி வெளியில வருவீங்க கடகராசி நேயர்களே. மெயினா job opportunity, business opportunity increase ஆகும். வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அது அற்புதமான வளர்ச்சி உங்களுக்கு உருவாகும் கடகராசி நேயர்களே. இன்னும் சொல்ல போனால் வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டுல வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள் அல்லது அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், செய்யாத குற்றங்களுக்கான வீண்பழி அவமானங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையும் விலகி நல்ல முறையில சிறப்பான முறையில மகிழ்ச்சியான வாழ்க்கை உருவாகும். அப்ப பிசினஸ் நல்ல முறையில இருக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பா இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல பண தேவைகள், நாளைக்கு இவ்வளவு பைசா வேணும், இவ்வளவு கொடுக்கணும், நிச்சயமா அதுக்கான வருமானங்கள் வந்து சேரும். அப்ப ரொட்டேஷன் நல்ல முறையில இருக்கும், பணங்காசுகள் வந்து சேரும், கொடுத்த பணம் திரும்புவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் இந்த 2024ல அற்புதமான முறையில கடகராசிக்கு ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய வருஷமாக இந்த 2024 அமைகிறது. 2024 பொறுத்தவரையும் கடகராசிக்கு ரொம்ப கலர்ஃபுல்லா அமைய போகுது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி.